பெற்றோரை பகைத்துக் கொண்டு சாதித்து விட்டோம், அவர்களுக்கு தெரியாமல் இதை செய்து முடித்து விட்டோம், அவர்களோடு பேசாமல் இருந்ததால் தான் இதை அடைந்து கொண்டோம் என்று பெருமைப்படுகிற ஒவ்வொரு சகோதரனும் புரிந்து கொள்ளுங்கள். சில நேரம் உங்களை மன்னிக்காமல் அவர்கள் மரணித்து போனால் மாட்டி விடுவீர்கள். உங்களை மன்னிக்காமல் அவர்கள் மரணித்து போனால் மாட்டி விடுவீர்கள். உம்மாவும் பாப்பாவும் மௌத்தாகியதற்கு பிறகு குர்ஆன் ஓதுவதாலும் ஹத்தம் கொடுப்பதாலும் அவர்களுக்கு சதகா செய்கிறோம் என்கிற பேரில் அவர்களை கோவினைப்படுத்தி விட்டு வாழ்ந்து விட்டு வந்து சேர்ந்து குடும்பத்தோடு சேர்ந்து உம்மாவுக்கு செய்கிறேன் பாப்பாவுக்கு செய்கிறேன் என்கிற பல விஷயங்களை செய்கிற சகோதர சகோதரிகளை சமுதாயத்தில் பார்க்கிறோம். எந்த பயனும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது. அவர்கள் திருப்தியோடு இருக்கிற நிலையில் அவர்களுக்கு உபகாரம் செய்துவிட்டு அவர்கள் மரணித்ததற்கு பிறகு அவர்களுக்காக பிரார்த்திக்கிற பிள்ளைகளாக, அவர்களுக்காக தர்மம் செய்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கிற பொழுது மட்டும்தான் அன்புக்குரிய சகோதரர்களே, மன்னரையிலும் அவர்கள் சந்தோஷமாக.